Om Sai Ram. அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழி துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக பேசுகிறேன். இந்த நிறைய திருமணங்கள் தடைபெறுது. தடை இல்லாமல், தடஸ்தம் இல்லாமல் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தள்ளி போகக்கூடிய திருமணங்கள். அந்த திருமண தடை அகன்று நல்லபடியா யாருடைய தடஸ்தமும் யாருடைய பொறாமையினாலும் திருஷ்டியினாலும் அல்லது சண்டையினாலும் தகராறாலும் இல்லை பண சம்பந்தப்பட்ட மன சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட விகல்பங்களாலும் தடைபட்டு நின்று போய் கொண்டிருக்கிற திருமணங்கள், அப்பா அம்மா பொன் சைடு மாப்பிள்ளை சைடு இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒத்துக்காம இருந்து அந்த திருமணங்கள் நடைபெறாமல் இருக்கிற திருமணங்கள்லாம் நடைபெற்று முடிவதற்காகவும் நிறைய இந்த மாதிரி பல குடும்பங்கள்ல 30 வயசு 40 வயசு அப்படி இருக்கிற பிள்ளைங்களுக்கு பெண்ணே கிடைக்கல, எனக்கு தகுதியா பெண்ணு கிடைக்கல, எனக்கு தகுதியா ஆண் கிடைக்கல, நான் விரும்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பா விரும்புற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இந்த மந்திரத்தை சொன்னா கிடைக்கும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னாக்கா யார் சொல்லணும் அப்படின்னா, யாருக்கு திருமணம் நடக்க போதோ அந்த பெண்ணோ அல்லது அந்த ஆணோ இந்த எண்ணத்தை மாதிரி அந்த கனவு மாதிரியே மனைவி எவ்வளோ அழகா இருக்கணும், எவ்வளோ அன்பா இருக்கணும், எவ்வளோ அனுசரணையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறானோ அந்த ஆணுக்கு ஏற்ற பெண் கிடைக்கிறதுக்கும், எந்த அளவிற்கு பர்சனாலிட்டியா நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய கௌரவமான ஒழுக்கமான கணவனா எதிர்பார்க்கிறாளோ அந்த பெண், அந்த பெண்ணுக்கு தகுந்த ஒரு கணவன் அமைவதற்காக இந்த மந்திரத்தை சொல்லணும். இதை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா 108 முறை. இந்த திருமண தடை அகல எந்த தடையையும் உடைத்து திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. இதை கண்டிப்பா 108 முறை சொல்லுங்க. ஒரு நாளைக்கு 108 முறை சொல்லணும். ரொம்ப நல்ல மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம்.
சல்லிசா வரக்கூடிய மந்திரம், ஈஸியா வரக்கூடியது. சல்லிசானா ஈஸியா சொல்ல முடியும். இந்த மந்திரத்தை சொல்றேன். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன், நீங்களும் அதை பாருங்க. அந்த டெக்ஸ்ட்லையும் போடுறேன், அதை பார்த்துங்க. காத்தியாயினி மகாதேவி மகாமாயே மகேஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம்மே ததுர்மகசி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இந்த மந்திரத்தை மறுபடியும் நான் சொல்றேன். இது ஒரு அம்பாள் மந்திரம். அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். உங்க திருமணம் சீக்கிரமா நடக்கிறதுக்கும், அம்பாள் மாதிரி ஒரு மனைவி வர்றதுக்கும், ஈஸ்வரன் மாதிரி ஒரு நல்ல கணவர் வர்றதுக்காகவும் வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மந்திரம். காத்தியாயனி மகாதேவி மகாமாயே மகேஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம்மே தாதுர்மர்ஹசி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இது 108 முறை ஒவ்வொரு நாளைக்கும் சொல்லணும். பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் சொல்லணும், மாப்பிள்ளை கிடைக்கிற வரைக்கும் சொல்லணும். கிடைச்ச பிறகு அப்படியே விட்டுறக்கூடாது. திருமணம் நடந்த பிறகும் கூட சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா நடந்த திருமணம் கைகூடி வந்த கணவர் கையிலேயே இருப்பார், கை கடக்கமா இருப்பார். கைகூடி வந்த அந்த மனைவி கை கடக்கமா இருப்பான், குடும்பத்தை நல்லா கவனிப்பா. இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க, சரியா? இந்த டெக்ஸ்ட்லையும் கொடுக்குறேன், பார்த்து வழிபாடு தினமும் பண்ணுங்க. பூஜையில காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயோ அல்லது மாலையில பிரம்ம முகூர்த்தத்திலையோ, மாலையிலையும் பிரம்ம முகூர்த்தம் இருக்குது, மாலை 6 மணி அந்த நேரத்துலையும் சொல்லலாம். விளக்கேற்றிட்டு சாய்பாபா முன்னாடி அந்த சர்வ சக்தி வாய்ந்த அம்பாள் இந்த ரெண்டு பேரும் முன்னாடியும் இந்த மந்திரத்தை சொன்னாக்கா கண்டிப்பா நடக்க முடியாத தடையெல்லாம் உடைத்து திருமணத்தை நடத்துகின்ற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகிமையா வாழுங்க. வாழ்க்கையை நல்லா ஆரம்பிச்சு நல்லா நீங்க சக்சஸ்ஃபுல்லா இந்த திருமணத்தை நடத்தி முடிச்சு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக உங்களை நான் பிளஸ் பண்றேன். உங்களுக்காக நான் எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா வழித்துணை சாயப்பாட்ட வேண்டி பிரார்த்தனை செய்யறேன். Om Sai Ram.